Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் சப்பாத்தி மாவு ரெடி பண்ணும்போது எதுவும் மீதம் இருந்தது அப்படின்னா அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கிறலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி மீதம் இருக்கிற மாவை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். கோதுமை மாவை வச்சு நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நல்லா ஹெல்த்தியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம்னா, காலை சிற்றுண்டி, சிறப்பான காலை சிற்றுண்டிக்கு ஒரு எளிமையான முறையில் ஒரு உணவு தான் பார்க்க போகிறோம். அந்த உணவு வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் தான் பண்ண போகிறோம். இந்த பவுலில், சின்ன பவுலில் கோதுமை மாவு மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். ரெண்டு கப்பு முந்நூறு கிராம் எடுத்திருக்கோம். எப்பயும் போல் பாக்கெட்டில் வாங்கின மாவு தான். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கூட அதையே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வறுக்காத மாவு, சாதாரண மாவு தான். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய், நெய் இல்லைன்னா பட்டர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு. இப்போ இந்த மாவுக்கு அவ்வளோதான் தேவை. இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அந்த நெய்யும் அந்த உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துருங்க. நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு உளுந்து ஊற வச்சுருக்கோம். அந்த உளுந்தில் இருக்க தண்ணியை அந்த காக்கா குடிச்சிட்டே இருக்குது. வெயில் ஓவராக இருக்குது. இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச உடனே இதில் நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். தண்ணி தேவையான அளவு தான். ஒரு நூற்றம்பது எம்எல் சேர்த்துருக்கேன். சேர்த்து பிசைஞ்சிட்டு அடுத்து மொத்தமாக எவ்வளோ தண்ணின்றதை சொல்லிடுறேன். நம்ம வழக்கமாக பிணைவோம்ல சப்பாத்தி மாவு, அதே மாதிரி தான். இப்போ வழக்கமாக நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி போடுவோம். சப்பாத்தி போடும்போது மாவு எதனா மிஞ்சிருச்சுன்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த ஒரு ஸ்டெப்புக்கு அந்த மாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டாவது ஸ்டெப்புக்கு நம்ம செய்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா கொஞ்சம் ரொம்பையும் இருகலாக இல்லாமல் ரொம்பையும் நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிறணும். பெரட்டி உருட்டி இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு லேசாக மேலே மட்டும் நெய் தடவி விட்ருங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் எதனாலும் தடவி விட்டு காயாத அளவுக்கு, இல்லைன்னா ஈர துணியை கூட போட்டு மூடி வச்சிடலாம். இருக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இது நமக்கு ஒரு அரை மணி நேரம் ஊற வரட்டும். ஊறி வரட்டும். ஒரு மூடியை போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கோதுமை மாவு வந்து பிசைஞ்சு ஊற வச்சுருக்கோம். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். ரொம்ப சூப்பரான மசாலா, எளிமையான முறையில். இதுக்கு இந்த மாதிரி சின்ன பவுல் ஒன்று எடுத்துட்டு இங்கே ஒரு இரநூறு கிராம் வெங்காயத்தை வந்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா இந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா உதுத்து வச்சுருக்கோம். அந்த மாதிரி உதுத்து வச்சுட்டு நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் நல்லா இந்த மாதிரி பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு. முதல் வந்து இந்த வெங்காயத்தில் தூளுப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஏன்னா அந்த வெங்காயத்துலேயும் அந்த உப்பு சேர்த்தோடனே நமக்கு கொஞ்சம் தண்ணி இறங்கும். அதனால் கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியை மேட்ச் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு முக்கியமான வேலை செய்யணும். ஒரு நாலு பெரிய பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடுசாக முணுக்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறணும். ஒரு அஞ்சு விரல் அளவு கொத்தமல்லி தழையை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். கருவேப்பிலை வந்து ஒரு மூணு கொத்தை உருவி வச்சுருக்கோம். பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான், அதையும் பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம்.
ஒரு விரல் அளவு இஞ்சி எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே இது உள்ளே சேர்த்துக்கிடலாம். இந்த வெங்காயம் ஏற்கனவே உப்பு போட்டோமா அது உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூனு ஜீரகத்தூள், டீஸ்பூனு மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போதும். ஏற்கனவே நம்ம மிளகா வேறு சேர்த்துருக்கோம் ரெண்டு. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனு இல்லைன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம சேர்க்கக்கூடியது வந்து அவுல், வெள்ளை அவுல் இருக்குல்ல, நம்ம சாதாரண வெள்ளை அவுல் பாக்கெட்டை உள்ள வாங்கிட்டு ஒரு அரை கப்பு எடுத்து நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சோம்னா இந்த மாதிரி பொடிச்சா வந்துடும். அந்த பொடிச்சு வந்ததை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும். அதுபோக இந்த ஸ்டஃபிங்க்கு இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அந்த அவுள் அந்த வெங்காய ஈரத்துலேயே நமக்கு நல்லா நமந்து வந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நமக்கு அரை மணி நேரம் நல்லா மாவு ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஊறி வந்த மாவை மறுபடியும் ஒரு தடவை லேசாக இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு தேவையான அளவு எடுத்து நம்ம உருண்டை போட்டுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாம். இது போல் மாவு எடுத்துட்டு உருட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்படி உருட்டிட்டு நம்ம தனியாக வச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு இந்த மாதிரி பீஸுகளாக போட்டு நல்லா அமுத்தி வச்சுட்டோம். இது கொஞ்சம் துணி போட்டு காயாத அளவுக்கு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ லேசாக நமக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது கையில் லேசாக தடவுனா போதும். லேசாக தடவிட்டு இப்போ நம்ம இதிலேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. கையில் நல்லா அழுத்திட்டு இதை நம்ம வந்து இப்போ ஒரு குழி மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா அழுத்தி ஒரு குழி மாதிரி பண்ணுங்கள். நல்லா அப்படியே இந்த குழி பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ரெண்டு ஸ்பூனை உள்ளே எடுத்து வச்சுருங்க. ரெண்டு ஸ்பூனு ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா நம்ம எடுத்துக்கிட்டே இருங்க. அப்படியே நம்ம கூட்டி பிடிச்சோம்னா நமக்கு அந்த அப்படி இந்த மாதிரி கூட்டி பிடிச்சிருங்க. கூட்டி பிடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி முடிச்சு மாதிரி வந்தோடனே அந்த முடிச்சுகளையும் நம்ம கட் பண்ண வேண்டாம். அதுலேயே நம்ம அதில் மேட்ச் பண்ணி அழுத்தி கொடுத்துருங்க. மறுபடியும் எப்படி மாவு வச்சுருந்தோமோ அதே போல் தட்டிடுங்க. அவ்வளோதான். எடுத்து இந்த மாதிரி தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அந்த ஸ்டஃபிங்கை வந்து இந்த மாவில் வச்சு நல்லா தட்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடுத்து அதை வந்து அவிச்சு தான் எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த இட்லி கொப்பரையில் தண்ணி வந்து நல்லா தேவையான அளவு வச்சுட்டு இப்போ நான் மேத்தட்டில் தான் வச்சு அவிக்க போகிறேன். தட்டை வச்சாச்சு. இப்போ தண்ணி நமக்கு சூடாகிக்கிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் இந்த தட்டில் வந்து நம்ம துணி போட்டு அவிக்கனாலும் அவிக்கலாம், இல்லாட்டி லைட்டாக அந்த மாதிரி ஆயிலை மட்டும் லேசாக தடவிட்டு நம்ம அதை அப்படியே வச்சு தான் அவிக்க போகிறோம். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றாவும் அந்த நம்ம இட்லி தட்டில் அப்படியே வந்து குழியில் இறக்கிடலாம். இதுபோல் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுருங்க. சின்ன தட்டில் ரெண்டு பீஸு, மேலே வந்து ஆறு பீஸ் வச்சுருக்கேன். இப்போ நல்லா இதை அவிஞ்சு வரணும். அவிகிறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக தான் ஆகும். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா இதை அவிச்சு எடுத்துக்கிடலாம்.
இப்போ நமக்கு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வெளியில் எடுத்து லேசாக ஆற வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே இட்லி தட்டிலேருந்து தனியாக எடுத்துடலாம். இது நமக்கு கொஞ்சம் லேசாக ஆறி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆறி வரட்டும். இப்போ ஒரு அகலமான பேனை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. பேன் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு லேசாக அந்த அளவுக்கு அடிப்பகுதியில் வந்து ஒரு அரை இஞ்சி அந்த அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிர வேண்டாம். ஒரு மிதமான சூடு ஆன உடனே இந்த கோதுமை மாவு பண்டத்தை இப்படி மெதுவாக ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. ஒரு எத்தனை பிடிக்குதோ அத்தனை பீஸ் மட்டும் சேருங்க. இதில் ஒரு நாலு பீஸ் வச்சுக்கலாம். மிதமான சூடு தான் இருக்கணும், ரொம்ப கவியான சூடு இருக்க வேண்டாம். இப்போ நாலு பீஸ் உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம அந்த சைடு நல்லா கொஞ்சம் அது மிதமான சூட்டு நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒன்றரை நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம புரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம மறுபடியும் புரட்டிக்கலாம். அதில் ஒரு லேயர் நல்லா அந்த லேயர் நல்லா ப்ரௌனாக வந்துடணும். அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ப்ரௌனாக வந்த பிறகு நம்ம மறுபடியும் ஒருக்கா புரட்டி விட்டு அந்த கீழ்ப்பகுதியவும் நல்லா ப்ரௌன் ஆக்கிட்டு நம்ம எடுத்துடலாம். நமக்கு கிட்டத்தட்ட இது நமக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாக தான் ஆகும். இங்கிட்ட அங்கிட்டும் நல்லா புரட்டி விட்டு இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒன்று ஒன்றா வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், தனியாக எடுத்து வச்சுருங்க. பிரேக்ஃபாஸ்ட் அருமையாக தயாராகிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். ம் ஒரு கோதுமை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். உள்ளே இருக்க ஸ்டஃபிங் முத கொண்டு அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.